பாமக மாவட்ட செயலாளர் மா க ஸ்டாலின் விளக்கம் அளித்திருக்கிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ஆடுதுறை பேரூராட்சி அலுவலகத்தில் எனக்கு உள்ள அறையில் எங்களோட பொறுப்பாளர்களோட பேசிக்கிட்டு இருந்தோம். நாளைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனரும் தலைவருமான குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர்களுடைய மூத்த மகள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாக குழு உறுப்பினர் காந்தி பரசுராமன் அவர்கள் நாளை கும்பகோணத்தில் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் பாராட்டு சான்றிதழ் நடைபெற ஒரு நிகழ்ச்சியில் பங்கெடுக்கிறதாங்க. அது சம்பந்தமாக என்ன எப்படி செய்யணும் அப்படின்னு கலந்து பேசுறதுக்காக நம்ம மயிலாடுதுறை ஐயப்பன் மண்டல பொறுப்பாளர் மற்றும் வன்னியர் சங்க பொறுப்பாளர், கட்சி பொறுப்பாளர் ஒரு ஆறு ஏழு நபர்கிட்ட உட்காந்து என்னோடய அறையில் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு எங்கள் டிரைவர் கார் ஓட்டுநர் அருண் என்பவர் வந்து என் ரூம் வாசலில் உள்ள கேட்டை மறிச்சிக்கிட்டு சைகை காமிச்சிட்டு, அவரால் பேச முடியாது, சைகை காமிச்சிட்டு இருந்தார். அந்த நேரம் வந்து பட்டாருன்னு ஒரு சவுண்டு கேட்டுது. சவுண்டு கேட்ட உடனே ஏதோ அசம்பாவம் நடக்க போகுது அப்படின்னு பட்டுன்னு எனக்காக ஒரு உள் உணர்வு சொன்னதுனால உடனே பாத்ரூமில் போயிட்டேன். ரூமில் உட்காந்தவங்க வாசலில் நின்றவங்களாம் தடுக்கிறாங்க. தடுத்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர் கலம்புரம் இளையராஜா அவர்களை கையில் வெட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அருணை வெட்டிருக்கிறாங்க. கூட உள்ள பொறுப்பாளர் விரட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்களாம் உயிரை பணைய வைத்து நம்ம பாதுகாப்பு கூட தடுத்ததன் விளைவாக நான் இந்த இந்த நேரத்தை உங்கள்கிட்ட பேட்டி கொடுத்துட்ருக்கிறேன். ஏன்னா க கண் இமைக்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் நடந்துடுச்சு. வெடிகுண்டு இப்படியெல்லாம் வீசியிருக்கிறாங்க. க அலுவலகத்தினுடைய பொருட்கள்லாம் அடித்து நொறுக்கியிருக்கிறாங்கன்னு தெரியுது உங்களுக்கு. அதனால் வந்து இந்த இப்போ இந்த கூலிப்படையை யார் ஏவிட்டா, அது பின்னாடி யார் இருக்கிறா, இதுக்கு யார் பொருளாதார உதவி செய்கிறா? திடீர்னு ஒரு மனிதன் வந்து ஒரு அரசு அலுவலகத்தில் வந்து பட்ட பகலை செய்கிறதுக்கான துணிச்சல் யாரால் வந்தது அப்படிங்கிறத காவல்துறை அதிகாரிகள் முழுமையாக விசாரணை செய்து ஆணி வேறே பிடுங்கி எறியணும். இந்த பிரச்சனை கிட்டத்தட்ட பல வருடமாக இருக்குது. காவல்துறை அதிகாரிகள் எனக்கும் குடும்பத்திற்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து பாதுகாப்பு கொடுத்து வைத்திருந்தார்கள். ஆயுதம் தாங்கிய போலீஸாரோட பாதுகாப்பு கொடுத்திருந்தார்கள். ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மயிலாடுதுறை நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்ட காரணத்தினால் என் வீட்டளவு கொடுத்த போலீஸையும் ஆயுதம் தாங்கிய போலீஸையும் எடுத்து விட்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலாக பாதுகாப்பு கிடையாது. பாதுகாப்பு வேண்டும்னு சொல்லி எனக்கு அச்சுறுத்தல் இருக்குது, மிரட்டல் இருக்குங்கிறதெல்லாம் ஆதாரத்தோட கொண்டு போய் காவல்துறையில் அது மாவ தஞ்சை மாவட்ட காவல்துறையினுடைய அதிகாரிகளோட மனு கொடுத்துருந்தோம். அவர்களும் ஒரு விசாரணை செய்து எங்களால் செய்ய வாய்ப்பு கிடையாது, நீதிமன்றத்தில் செல்லுங்கன்னு சொன்னாங்க. நீதிமன்றத்தில் போய் சொல்லி நாங்கள் முறையிட்டு கேட்கும்போது அது என்ன அந்த அனுமதி கிடைக்கல. அது அப்படியே இருந்துட்டு இருக்கிறோம். இவ்வளோதான். இந்த நேரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த பிரச்சனை தொடரக்கூடாது. யாரால் எங்கிறது முழுமையாக விசாரணை செய்வது அதிகாரியுடைய வேலை. இது யாராக இருந்தாலும் சரிங்க. இன்றைய தினம் இப்போ உடனடியாக எங்களுடைய குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி அவர்களும் பேசி ஆறுதல் சொல்லியிருக்கின்றார்கள். உடன்.